Welcome back to our channel. இந்த வீடியோவில் பார்த்தோன்னா ஃபோர் ஆர்ம் மசிலுக்கு நிறைய பேர் வந்து ஒர்க் அவுட் பண்ணிகிட்டு இருப்பீங்க. அந்த ஃபோர் ஆர்ம் மசிலுக்கு நம்ம ஒர்க் அவுட் பண்ணுறதுனால என்னென்ன பெனிஃபிட் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு பார்த்தோன்னா இன்க்ரீஸ் the grip strength. உங்களோட கையில் இருக்க கிரிப் ஸ்ட்ரென்த்துன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அந்த கிரிப் ஸ்ட்ரென்த்தை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. முக்கியமாக உங்கள் ஃபோர் ஆர்ம் மசிலை நல்லா ஸ்ட்ராங்கர் ஆக்குறதுக்கும், நீங்கள் ஃபர்தராக பண்ணக்கூடிய ஒர்க் அவுட் பார்த்தோன்னா அதிகமாக வந்து கிரிப் ஸ்ட்ரென்த்தை வச்சு நீங்கள் பார்த்தோன்னா வந்து ஈஸியாக பண்ணுறதுக்கும் ரொம்ப உதவியாக இருக்கும். அதனால் பார்த்தோன்னா உங்களோட கிரிப் ஸ்ட்ரென்த்தை நல்லா இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஃபோர் ஆர்ம் ஒர்க் அவுட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா வந்து bigger and thicker arms. So உங்களோட ஆர்ம்ஸ் பார்த்தோன்னா ரொம்ப பிக்கராகவும் இருக்கும், திக்கராகவும் வந்து விசிபிளாக வந்து எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிக்கும். உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா இப்போ பார்த்தோன்னா biceps are cool. So biceps வந்து உங்களுக்கு நல்லா கூலாக இருக்குது அப்படின்னா but the forearms finish the look. So உங்களோட ஃபோர் ஆர்ம்ஸ் நல்லா இருந்தால் தான் அந்த டோட்டல் ஆர்ம்ஸுக்குமே டோட்டல் ஹேண்டுக்குமே வந்து ஒரு ஃபினிஷ் கிடைக்கும். ஸோ பைசப் மட்டும் நல்லா பெருசாக இருந்துட்டு ஃபோர் ஆர்ம்ஸ் பார்த்தோன்னா சின்னதாக இருந்துச்சு அப்படின்னா ஸோ அதுக்கான லுக்குன்றது கிடைக்காது. அதனால் ஒரு நல்ல ஃபோர் ஆர்ம் வந்து ஃபினிஷ் பண்ணுறது நீங்கள் பண்ணுற ஒர்க் அவுட்டில் தான் இருக்குது. அதனால் ஃபோர் ஆர்ம் பார்த்தோன்னா வந்து ஒரு சூப்பரான பைசப்க்கும் உங்களோட ஆர்ம்ஸுக்கும் ஒரு நல்ல ஃபினிஷான லுக்குக்கு அந்த ஃபோர் ஆர்ம் மசில் ரொம்ப உதவியாக இருக்குது. ஸோ ஒரு well developed forearm muscle, forearm arms பார்த்தோன்னா வந்து ஒரு கம்ப்ளீட் மஸ்குலர் லுக்கை வந்து தரும். ஈவன் நீங்கள் பார்த்தோன்னா ஒரு டிஷர்ட் போட்டிங்கனாலும் உங்களுக்கு விசிபிளாக சூப்பராக வந்து எல்லாருக்குமே வந்து விசிபிளாக தெரிய ஆரம்பிக்கும். நீங்கள் ரொம்ப அட்ராக்டிவாக தெரிகிறதுக்கு அந்த ஃபோர் ஆர்ம் மசில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது பார்த்தோன்னா நான் வந்து ஃபேக்காக சொல்லல, இது பார்த்தோன்னா ஒரு உண்மையான விஷயம். ஸோ நீங்களே வந்து ஒரு இமேஜினேஷன் பண்ணிக்கோங்க. நார்மலான ஒரு பர்சன் வராங்க, ஸோ ஷோல்டரும் நல்லாயிருக்கு, பைசப்ஸும் நல்லாயிருக்கு. ஸோ அவங்க ஒரு ஷர்ட் போட்டு ஷர்ட் அந்த ஹேண்டில் இருக்க அந்த காலர் இருக்கும் பார்த்தீங்களா, அதை நல்லா மடக்கி விட்டுட்டு ஸோ அவங்க ஃபோர் ஆர்ம்ஸ் பார்த்தோன்னா நல்லா டைட்டாக ஸோ நரம்புலாம் தெரிஞ்சுட்டு அவங்க ஃபோர் ஆர்ம் மசில் நல்லா மஸ்குலர் பாடி வச்சுருந்தா அவங்க லுக் எப்படி இருக்கும் அப்படின்றத இமேஜினேஷன் பண்ணி பாருங்கள். ரொம்பவே அந்த ஃபோர் ஆர்ம் மசில் பார்த்தோன்னா அவங்களுக்கு அட்ராக்டிவாக தெரிய ஆரம்பிக்கும். அதுவும் ஒரு வாட்ச் கட்டியிருந்தாங்க அப்படின்னா செமையாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு மஸ்குலர் லுக் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா வந்து நான் இன்னும் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் better performance in other lift. So other lift அப்படின்னா இந்த புஷ்அப்ஸ், புல்லப்ஸ், ரன்னிங், அந்த பெஞ்சு ப்ரெஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அப்புறம் அந்த கேர்ள்ஸ், அந்த ரோஸ், அந்த ஓவர் ஹெட் லிஃப்ட்டெல்லாம் நிறையா பண்ணுவோம். Triceps, overhead extension. So இது மாதிரி நிறையா ஒர்க் அவுட்லாம் நம்ம வந்து ஜிம்மில் வந்து பண்ணுவோம். அந்த ஜிம்மில் பண்ணக்கூடிய ஒர்க் அவுட்லாம் பெட்டர் பெர்ஃபார்மன்ஸ் நீங்கள் வந்து லிஃப்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா ஃபோர் ஆர்ம் தான் வந்து உங்களுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ அந்த ஃபோர் ஆர்மை நீங்கள் டைட்டாக வச்சுருந்தீங்க அப்படின்னா எல்லா ஒர்க் அவுட்டுமே உங்களால் ஈஸியாக பண்ண முடியும் அப்படின்னு வந்து சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிகமாக ஃபோர் ஆர்ம் ஒர்க் அவுட் பண்ணும்போது உங்களால் இன்ஜுரி ப்ரிவென்ஷன் அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயம். ஸோ இன்ஜுரி ப்ரிவென்ஷன் அப்படின்னா இன்ஜுரி ஆகாமல் முன்னாடியே வந்து பாதுகாத்துக்கிறது தான். அந்த ஒர்க் அவுட் பண்ணும்போது உங்களுக்கு வரக்கூடிய இன்ஜுரியை வந்து முன்னாடியே ப்ரிவென்ஷன் பண்ணிக்கலாம்.
அந்த முன்னெச்சரிக்கையை நீங்கள் பண்ணுறதுனால உங்களுக்கு பார்த்தோன்னா அந்த ஃபோராம் வ்ரிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து இன்ஜுரி ஆயிரும். அந்த வ்ரிஸ்ட் இன்ஜுரிலாம் ரொம்ப பெயினான ஒரு இன்ஜுரி. அது பார்த்தோன்னா சீக்கிரமாக க்யூர் ஆகாது. அதனால ஃபோராம் ஒர்க் அவுட் பண்ணி உங்கள் ஃபோராம் மசில் நல்லா பில்டு பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்ஜுரியிலேருந்து தப்பிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மென்டல் டிசிப்ளின்றது நல்லா வந்து இம்ப்ரூவ் ஆகும். Forearm training requires a patient and consistency. So அதனால் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஃபோராம் ட்ரைனிங் நம்ம பண்ணுறதுனால முக்கியமாக நம்ம பிரெயினும் நல்லா ஆக்டிவேட் ஆகும். நமக்கு பார்த்தோன்னா ஒரு நல்ல ஒரு ஃபீலிங் கிடைக்கும். So stop skipping the forearm workout. So நிறைய பேர் பார்த்தோன்னா ஃபோராம் ஒர்க் அவுட்டை ஸ்கிப் பண்ணிடுறாங்க. அப்படி நம்ம ஸ்கிப்பே பண்ணக்கூடாது. ஸோ அப்படி ஸ்கிப் பண்ணி அப்படின்னா உங்கள் பாடி பார்த்தோன்னா இன்கம்ப்ளீட்டாக தான் இருக்கும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ ஃபோராம் மசிலை இன்க்ரீஸ் பண்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸோ ஹேண்ட் கிரிப்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கேன். மறக்காமல் அதை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. So until then signing off Yogesh. See you in another video. Bye guys.